மாம்பழம் ஏன் இவ்வளவு சுவையாக இருக்கிறது தெரியுமா? ஒவ்வொரு ஜீவராசிகளுமே தன்னுடைய இனத்தை பெருக்க வேண்டும் என்று நினைக்குமா. அதற்காக தான் அந்தந்த ஜீவராசிக்கு அது தனித்தனி டேஸ்ட். அதாவது இப்போ மாம்பழத்தில் இனிப்பே இல்லைன்னு வச்சுங்க, மாம்பழத்தை எவனாச்சும் வளர்ப்பானா? அதனால் அதற்கு தெரியுமா, இனிப்பை கொடுத்தால்தான் நம்ம விதையை சுமைச்சிட்டு வேறு இடத்துல முளைக்கப்படுவானுன்னு அதுக்கு தெரியுமா? இதெல்லாம் மிகப்பெரிய விஷயம். பஞ்சில் ஏன் விதையில் பஞ்சு வச்சானோன்னா காற்றடித்தா வேறு இடத்துல போய் முளைச்சி தன் இனத்தை வளர்க்க வேண்டுமா? ஒவ்வொரு கோழியிலேருந்து ஆடு மாடு வரைக்கும் ஒவ்வொரு ஜீவராசியும் தன் இனத்தை பெருக்க வேண்டும் என்ற எண்ணம் எல்லா ஜீவராசிகளுக்கும் உண்டாம். இதெல்லாம் மிகப்பெரிய விஷயம், ஞானிகள் வரையறுத்தது.